ராசி அன்பர்களுக்கு செவ்வாயாகப்பட்டவர் விரைய ஸ்தானத்துல பயிற்சியாகி வரார் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் கொஞ்சம் கெடுபலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் உபஜயஸ்தானத்திற்குரியவர் மூன்றாம் இடத்திற்குரியவரும் அடுத்து அஷ்டமாதிபதியும் இந்த செவ்வாய் இதனால் வரைக்கும் பதினோராம் இடத்துல நீச்சமாக இருந்து எல்லா தொந்தரவுகளையும் கொடுத்திருப்பாரு அதாவது உங்களுக்கு ஆர்டர் கைகூடி வரும் கடைசி நேரத்துல கேன்சல் பண்ணியிருப்பாங்க தொழில் சம்பந்தமா வாய்ப்புகள் கை நழுவி உண்டான அதிகப்படியான அமைப்புகள் வேலையில் இன்டர்வியூக்கெல்லாம் எல்லாத்துக்கும் போயிட்டு அங்க போய் ஃபெயிலியர் உண்டான ஒரு பயமும் பதட்டமும் அங்க வந்து அந்த இடத்துல என்ன செய்வது அறியாதுன்னா அந்த இடத்த அப்படியே நீங்க கேன்சல் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு தருணம் இதெல்லாமே இந்த ராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல இருந்திருக்கும் கன்னி ராசி என்பர்கள் யாராவது இன்டர்வியூல சொன்னா நம்புற மாதிரி இருக்கா அந்த அளவிற்கு ரொம்ப திறமையும் ஒரு ரொம்ப புத்திசாலித்தனமும் எந்த இடத்துல எப்படி பேசினா எந்த காரியத்தை சாதிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு துரிதமான ஒரு திறமை உடையவர்கள் இவர்களுக்கே அந்த இன்டர்வியூல பயம் இன்டர்வியூல ஏதோ ஒரு குறைபாடு இருக்கு அப்படின்னா இது இவர்கள் மனம் சார்ந்த கிடையாது கிரகங்கள் அந்த அந்த இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கும் போது மிக பெரிய அளவுக்கு அந்த பிரச்சனைகளை கொடுத்திருப்பாரு அடுத்து மறு திருமண வாழ்க்கை கடந்த ஐந்து மா ஐந்து மாதங்களாக உங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும் நல்லா வாழ்க்கை வாழணும்னு நினைச்சு நீங்க தேடி தேடி கண்டுபிடிச்சு அந்த இரண்டாவது திருமணம் பண்ணிருப்பீங்க அந்த திருமணத்திலேயே ஒரு தோல்விகள் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இது எல்லாத்தையுமே இந்த கண்ணீராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல இந்த செவ்வாய் நீச்ச செவ்வாய் கொடுத்திருப்பாரு இப்போ இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு டைமா கேட்டீங்கன்னா அதுல இருந்து கடந்து செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த நாட்களும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அதே மாதிரிதான் பனிரெண்டாம் இடன்றது விரயஸ்தானம் அப்படி இருக்கும் போது இந்த இழப்புகளை நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்திற்கு ஆளாக கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது ஏன்னா உங்களுடைய செவ்வாயாகப்பட்டவர் பனிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய உபஜயஸ்தானத்தையும் பார்க்கிறார் அப்படி இருக்கும் போது ஒரு இடமாற்றத்தை செஞ்சுக்க போறீங்க அந்த இடமாற்றம் மூலமாக உங்களுக்கு அதிலிருந்து பழைய பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தின்றது அதன் மூலமாக பெறக்கூடிய ஒரு தருணம் இல்லை சில சமயத்துல போல்டா எதிர்த்து பேசி எனக்கு வேண்டவே இந்த வாழ்க்கையே விலக கூடிய அளவிற்கு அந்த முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த ராசி என்பர்களுக்கு இதுல இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக அதிகப்படியான இழப்புகள் விரயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் அவங்களுக்காக நீங்கள் சில விஷயங்களை செஞ்சிருப்பீங்க கடன் வாங்கி செஞ்சிருப்பீங்க இப்போ அவங்க உங்களை டாடா பை பை சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்து போகக்கூடிய ஒரு டைம் என்னடா இது நம்ம அவங்களுக்காக செஞ்சோம் அவங்க பாட்டுக்கு இப்படி போறான் அவங்க பாட்டுக்கு இப்படி போறாங்க அப்படின்னு ஒரு மன உளைச்சல் இது எல்லாத்தையுமே நீங்க இப்போ என்ன பண்ண நல்லா அதையும் கடந்து செல்லக்கூடிய எவ்வளவோ சந்திச்சிட்டோம் இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த ராசி என்பர்கள் அந்த இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக அதிகப்படியான விரயங்களை உண்டான ஒரு நேரம் இந்த அறுபது நாட்கள்ல அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நீங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்கன்னா கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணிக்கோங்க போஸ்ட்போன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அறுபது நாள் கழிச்சு செய்யும் போது அது பெரிய இழப்புகளை உங்களுக்கு கொடுக்காது இப்ப இவர்கள் வெளிநாடு செல்வதற்காக நீங்க தான் அந்த குடும்பத்துல ஒரு பெரும் முயற்சி எடுத்து சில விஷயங்கள்லாம் முன்னேற்பாடா செய்யணும் அப்படின்ற பட்சத்துல அறுபது நாள் கழிச்சு செய்யுங்க அதற்குண்டான ஒரு நடவடிக்கைகள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இல்ல

நண்பர்கள் இந்த காலகட்டம் அறுபது நாட்கள்ல எவ்வளவு கம்ப்ரஸ் பண்ணி உங்க செலவுகளை குறைக்க முடியுமோ குறைங்க இல்லாட்டி கடன்னால சில விஷயங்கள்ல மாட்டிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் தொழில் சம்பந்தமான கடன்கள் வாங்குங்க அது ஒரு பெரிய பிரச்சனையே கொடுக்காது ஏன்னா இந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதி தான் அதனால உங்களுக்கு அந்த தொழில் சம்பந்தமான சில கடன்களை வாங்கும் போது அதுல மாற்று ஏற்பாடுகள்ன்றது இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பனிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனால இதுவரைக்கும் இருந்த திருமண தடைகள் இந்த ராசி என்பர்களுக்கு வெகுவாக விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏற்கனவே ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இப்ப தான் அவர் மெதுவா நகர்ந்து வந்துட்டு இருக்கிறாரு உங்களுக்கு உண்டான திருமண தடையை நீக்கிறதுக்கு இப்போ இந்த செவ்வாயினுடைய பார்வையும் சேர்ந்து வர்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு திருமண தடைகள் நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்க உள்ளூர்லயே எல்லாம் வேலைக்கு அதாவது வரன்கள் கிடைக்காது வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சம்பந்தப்பட்ட வரன்கள் தான் கண்டிப்பா கிடைக்கும் அத ரொம்ப சந்தோஷமா ஏற்று நீங்க இருந்தீங்க அப்படின்னாலே நல்ல ஒரு வளர்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி இந்த ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு வேலை மாற்றத்தை வெளிநாடு மாற்றத்தை கொண்டான ஒரு நேரம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த அறுபது நாள்ல நிறைய விசா வாங்குறது பாத்தீங்கன்னா ஆபீஸ்ல நீங்களாவே வாலன்ட்ரியா போய் சில ஜாப் வாங்குறது செய்யக்கூடிய ஒரு டைமாக பனிரெண்டாம் இடத்துல இருந்து செவ்வாய் ஆக்டிவேட் ஆகுறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பே பேர் வைக்கணும் குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க